ஜோதிடத்தை நாடி வந்த அன்பு நேயர்களுக்கு வணக்கமுங்க. எத்தனையோ வீடியோ பார்த்தாலும் இந்த ஒரு வீடியோ உண்மையா கஷ்டப்படுற உங்க வாழ்க்கைய மாற்ற போகுதுங்க. அப்படி என்ன இந்த வீடியோல இருக்குன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையா பாக்குறவங்களா இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை சூஸ் பண்ணி வச்சுக்கோங்க. எப்பவுமே ஒரு நல்ல விஷயத்தை தொடங்குவதற்கு முன்னாடி எம் பெருமான் முருகனை மனசார வேண்டிக்கோங்க. நீங்களும் நான் சொல்ற மந்திரத்தை சொல்லிக்கிட்டு கமெண்ட் பாக்ஸ்ல ஒரு முறை கமெண்ட் பண்ணிடுங்க. ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம், ஓம் முருகா சரணம். அனைவருக்கும் வணக்கமுங்க. இப்ப விருச்சிக ராசிக்காரங்களோட கிரக நிலை எப்படி இருக்குதுன்னு பாக்கலாங்களா? தனவாக்கியஸ்தான குடும்பஸ்தானத்துல சூரிய பகவானும் செவ்வாய் பகவானும் புதன் பகவானும் சுக்கிரனும் இருக்காங்கங்க. சுகஸ்தானத்துல சனி பகவானும் ராகுவும் இருக்காங்கங்க. அஷ்டம ஆயுள் ஸ்தானத்துல குரு பகவான் வக்கர நிலையில இருக்கிறாருங்க. தொழில் ஸ்தானத்துல கேது பகவான் இருக்கிறாருங்க. உங்களுக்கு கடந்த 2025ல மிக மோசமான ஒரு நரக வாழ்க்கையை நீங்க வாழ்ந்திருப்பீங்கங்க. இந்த 2026ஆம் ஆண்டு எந்த மாதிரி இருக்க போகுது, எவ்வளவு பெரிய மாற்றத்தை கொண்டு வர போகுது அப்படிங்கிறத பத்தி தான் இந்த வீடியோல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. விருச்சிக ராசிக்காரங்க நல்லது கெட்டதை முழுசா தெரிஞ்சவங்களா இருப்பீங்க. செவ்வாய ராசி அதிபதியா கொண்டவங்க நீங்கங்க. எல்லா இடங்கள்லயும் நேர்மையும் உண்மையும் மட்டுமே நம்பக்கூடியவங்களா நீங்க இருப்பீங்க. உங்களுக்கு சொந்தமோ பந்தமோ அது தப்புன்னா தப்புதான், வெட்டு ஒண்ணு துண்டு ரெண்டுன்னு பேசக்கூடியவங்க நீங்கங்க. உங்களை யாராவது ஒரு பஞ்சாயத்துக்கு கூப்பிட்டு போறாங்க அப்படின்னா அங்க உங்களுக்கு வேண்டியவங்க இருக்கிறாங்க என்பதற்காக அவர்களுக்கு சாதகமா போய் நீங்க பேச மாட்டீங்க. எங்க நியாயம் இருக்குதோ அங்கதான் நீங்க உறுதியா நிப்பீங்க. உண்மை நியாயத்திற்கு மட்டுமே என்னைக்குமே கை கொடுப்பீங்க. உண்மைக்கு புறம்பா எந்த ஒரு விஷயத்தையுமே நீங்க செய்ய மாட்டீங்க. இதனாலதான் உங்களுக்கு நிறைய கஷ்டங்களும் துன்பங்களும் அதிகமாகவே ஏற்பட்டிருக்குமுங்க. தங்களுடைய கஷ்டத்தையும் கண்ணீரையும் கடுகளவு கூட மத்தவங்களுக்கு தெரியாம பாத்துக்குவாங்க. இதனால பாக்குறவங்க எல்லாருமே விருச்சிக ராசியா, இவங்களுக்கு என்னப்பா சூப்பரா இருக்காங்க, இவங்களுக்கு என்ன குறைச்சல் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா சாப்பாட்டுக்கு கூட கஷ்டப்படுறது உங்களுக்கு மட்டும்தாங்க தெரியும். கஷ்ட காலத்துல திரும்பி பார்க்க கூட ஆள் கிடையாது. ஏதோ தட்டு தடுமாறி எந்திரிச்சு நிக்கிறப்போ உங்களை குறை சொல்றதுக்குன்னே நிறைய பேர் தேடி வருவாங்கங்க. உங்க சொந்தக்காரங்க நண்பர்களுக்கு ஒரு தேவை இருக்குதுன்னா மட்டும்தான் உங்ககிட்ட வருவாங்கங்க. அந்த தேவை முடிஞ்ச உடனே உங்களை கருவேப்பிலைய போல தூக்கி போட்டுருவாங்கங்க. மறுபடியும் அவங்க வந்து உங்ககிட்ட உதவினும் கேட்பாங்க. அவங்க உங்களுக்கு முன்னாடி பண்ண துரோகத்தை எல்லாமே மறந்துட்டு மீண்டும் அவங்களுக்காக உதவி செஞ்சு ஏமாறக்கூடியவங்க தாங்க நீங்க. வாழ்க்கையில எப்படியாவது முன்னேறிடணும் அப்படிங்கிறதுக்காக தினம் தினம் கஷ்டப்பட்டு உழைக்கிறவங்க தாங்க விருச்சிக ராசிக்காரங்க. கடந்த காலகட்டங்கள்ல தங்களுடைய வாழ்க்கையில நீங்க நல்லது நடக்க போகுதுன்னு நினைச்சிட்டு இருந்திருப்பீங்க. அதாவது 2024லயும் சரி 25லயும் சரி உங்களுக்கு அந்த டைம்ல ஒரு மிகப்பெரிய ஏமாற்றம் தாங்க.
புதுசா ஒரு சில பிரச்சனைகளும் கஷ்டங்களும் தானாவே உங்களை தேடி வந்திருக்குமுங்க. நீங்க சொந்த பந்தத்தை இழந்தீங்க, சொத்துக்களை இழந்தீங்க, உங்களுக்கு நெருக்கமா இருக்கக்கூடிய உறவுகளையும் இழந்தீங்க. கடைசியா நான் மட்டும்தான் எல்லாத்தையுமே இழந்துட்டு நிக்கிறதா இருக்கு, எனக்கு உயிர் வாழவே பிடிக்கலன்னு சொல்லிட்டு இருக்கீங்க. இதுக்கு மேல என்னால வாழவே முடியல சாமி, தயவு செஞ்சு என்னை வந்து உன் கூடையே கூட்டிக்கிட்டு போயிரு. நான் இவ்வளவு கஷ்டப்பட்டதுக்கு அப்புறம் எனக்கு வாழ்க்கையில வாழணுங்கிற எண்ணம் சுத்தமாவே போயிருச்சு. உங்க மனசுல கவலையும் துன்பம் தாங்க அதிகமா இருக்கு. நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே தடுப்பதற்கும் உங்களை அவமானப்படுத்துவதற்கும் இங்க நிறைய நபர்கள் முயற்சி பண்ணிட்டு இருக்காங்கங்க. இது எல்லாமே தெரிஞ்சுமே கூட நீங்க என்னமோ பண்ணுங்க, எனக்கு என்ன வந்துச்சு அப்படின்னு தன் வேலையில மட்டும் என்னைக்குமே குறிக்கோளா இருக்கிறவங்க தாங்க நீங்க. எனக்கு மட்டும் ஏன் இவ்வளவு கஷ்டம் வருது, என்னுடைய வாழ்க்கையில நான் யாருக்குமே கெடுதலையோ கஷ்டத்தையோ துன்பத்தையோ கொடுத்ததில்லையே, எனக்கு மட்டும் இந்த மாதிரி எல்லாம் நடக்குது அப்படின்னு தான் பெரும்பாலான நபர்கள் சொல்லிட்டு இருக்கீங்க. உங்களுக்கு பிரச்சனைங்கிறது வருமுங்க, அது கொஞ்ச நாள் இருக்கும், அதுக்கப்புறம் இந்த பிரச்சனை போயிருமுங்க. இந்த மாதிரி பிரச்சனை வரும் போகும் அப்படிங்கிற நிலைமையில தான் நிறைய நபர்கள் வாழ்ந்துட்டு இருக்கீங்கங்க. நீங்க என்னதான் பிரச்சனையை தவிர்த்தாலும் ஏதாவது ஒரு சூழ்நிலையில உங்களை நோக்கி பிரச்சனையும் கஷ்டமும் வந்துகிட்டு தாங்க இருக்கும். ஆனா இனி வரக்கூடிய இந்த 2026 முழுவதுமே உங்களுக்கு இன்பத்தையும் மகிழ்ச்சியும் மட்டுமே தரக்கூடிய ஒரு காலகட்டமா உங்களுக்கு அமைஞ்சிருக்குதுங்க. இது நாள் வரைக்கும் நடந்த கெட்ட விஷயத்தை எல்லாமே தூக்கி போட்டுடுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு எப்படிப்பட்ட நன்மைகள் நடக்க போகுது அப்படிங்கறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம முழுசா பார்க்க போறோமுங்க. உங்களுக்கு முதலாவதா பாத்தீங்கன்னா இந்த ஜனவரி 20ஆம் தேதிக்கு பிறகு வீரபத்ர ராஜயோகம் கிடைக்க போகுதுங்க. அது என்ன சாமி வீரபத்ர ராஜயோகம் அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்ந்து ஒரு 50 நாளுக்கு இதனுடைய முழு பலன்களும் கிடைக்கிறதுனால ஒரு 4 ராசிகளுக்கு மட்டும் இதனுடைய பலன்கள் வந்து முழுமையா கிடைக்க போகுதுங்க. அந்த 4 ராசிகள்ல முதலாவதா இருக்கிறது விருச்சிக ராசிக்காரங்க தாங்க. இந்த வீரபத்ர ராஜயோகம் மூலமா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த 2026 காலகட்டத்துல ஸ்டார்டிங்லயே உங்களுக்கு ஆரம்பிக்க போகுதுங்க. இதன் மூலமா என்ன பலன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது நீங்க எதிர்பார்க்காத விஷயம் திடீர்னு உங்களை தேடி ஒரு அதிர்ஷ்டம் மாதிரி உங்க வாழ்க்கையில திடீர்னு வரப்போகுதுங்க. விருச்சிக ராசிக்காரங்க ரொம்ப நாட்களா வரன் பார்த்துட்டு இருப்பீங்க, ஜாதகமே செட் ஆகாம இருந்துட்டு இருக்குமுங்க. இப்ப பாத்தீங்கன்னா இந்த இடைப்பட்ட இந்த 2 மாத காலகட்டங்கள்ல உங்களுக்கான நல்ல வரன் கிடைத்து நீங்க திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு அதிகமா இருக்குதுங்க. திடீர்னு ஒரு லவ் செட் ஆகலாமுங்க. ரொம்ப நாளா ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் ட்ரை பண்ணிட்டு இருந்திருப்பீங்க, அதுக்குண்டான ரிசல்ட் வரலாமுங்க. அதுக்குண்டான ஒரு நல்ல ஒரு மார்க் ஸ்கோர் பண்ணலாமுங்க. இந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவான இதெல்லாமே உங்களுக்கு இந்த 2 மாத காலகட்டங்கள்ல உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அதை தொடர்ந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு சனியுடைய வக்கர பயிற்சிங்க, குருவுடைய வக்கர நிவிற்த்தியும், சுக்கிர பயிற்சியும், சூரிய பயிற்சியும், ராகு கேது பயிற்சியான கிட்டத்தட்ட ஒரு 5 பயிற்சியோட பலன்கள் இந்த 2026 காலகட்டங்கள்ல உங்களுக்கு முழுமையா கிடைக்க போகுதுங்க.
இதன் மூலமா இந்த 2026 உங்களுக்கு வெற்றியை தரக்கூடிய ஒரு ஆண்டா பார்க்கப்படுவதுங்க. முதலாவதா உங்களுக்கு சனியுடைய வக்ர நிவர்த்திங்க. சனி பகவான் பாத்தீங்கன்னா கும்பராசி வீட்டுல இருந்து மீன ராசிக்கு போன வருஷமே போயிட்டாருங்க. இன்னும் திரும்பி வந்து கும்பராசிக்கு வராம தான் இருக்கிறாருங்க. இப்ப பாத்தீங்கன்னா மீன ராசியில வக்ர நிவர்த்தி அடையறாருங்க. அது என்ன சாமி வக்ர நிவர்த்தியா அப்படின்னு என்னன்னு தெரியலையே அப்படின்னு நிறைய பேர் கேட்பீங்க. அதாவது பாத்தீங்கன்னா இத்தனை நாட்களா மைனஸா செயல்பட்டு கொண்டிருந்த சனி பகவான் தற்பொழுது வக்ர நிவர்த்தி அடைந்து பிளஸ்ஸா மட்டுமே செயல்பட போறாருங்க. இதன் மூலமா சனி பகவான் யாருக்குமே பாத்தீங்கன்னா எந்த ஒரு நெகட்டிவான தாட்டுமே வராதுங்க. இதன் மூலமா நல்ல ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இந்த வக்கர நிவர்த்தி காலகட்டங்கள்ல அனைத்து ராசிகளுக்குமே ஏற்பட போகுதுங்க. விருச்சிக ராசிகளுக்கும் பாத்தீங்கன்னா நல்ல ஒரு தொடக்கம் அப்படின்னா இந்த 2026 காலகட்டத்துல ஆரம்பிக்குதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா குருவுடைய வக்ர நிவர்த்திங்க. இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தினா என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசியில 8ஆம் இடத்துல இருந்து 4ஆம் இடத்த லக்னஸ்தானத்தை குரு பகவான் பாக்குறதுனால கடந்த 2025 உங்களுக்கு குரு பெயர்ச்சியோட பலன்கள் வந்து கிடைக்காம போயிருச்சுங்க. ஆனா இப்ப இந்த வக்ர நிவர்த்தி மூலமா உங்களுக்கு ஒட்டுமொத்த குரு பெயர்ச்சி பலன்களும் இந்த ஜனவரி மாதத்துல இருந்து உங்களுக்கு கிடைக்கிறதுனால பொருளாதார ரீதியா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது இந்த மாதம் முதலே உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா சுக்கிர பெயர்ச்சிங்க. சுக்கிர பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் இது 12 ராசிகளுக்குமே பொது பலன்களாகவே பார்க்கப்படுதுங்க. இதன் மூலமா நல்ல ஒரு தொடக்கம் அப்படிங்கிறது உங்க வாழ்க்கையில ஏற்பட போகுதுங்க. அடுத்ததா பாத்தீங்கன்னா ராகு கேது பெயர்ச்சிங்க. ராகு கேது பெயர்ச்சியை நினைச்சாவே இது வந்து ஒரு நெகட்டிவ் அப்படின்னு நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா இது தற்பொழுது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ராகு கேது பெயர்ச்சி மூலமா ரொம்ப நாட்களா உடல் சார்ந்த பிரச்சனைகள் மூலமா வீட்டுல இருக்கக்கூடிய குழந்தைகள், பேரண்ட்ஸ் இவங்க எல்லாமே வந்து ரொம்பவே சிரமப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ராகு கேது பெயர்ச்சி காலகட்டங்கள்ல இந்த கேது பெயர்ச்சி மூலமா உங்களுக்கு விரைவில் உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமா நிவர்த்தியாக போகுதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நல்ல ஒரு வேலைங்கிறது உங்களுக்கு கிடைச்சிருக்காதுங்க. ஏதோ ஒரு கிடைக்கிற வேலைக்கு ஒரு 10,000 ரூபாய் சம்பளத்துக்கோ 15,000 ரூபாய் சம்பளத்துக்கோ பிடிக்காத ஒரு வேலையை குடும்ப கஷ்டத்துக்காக வேற வழியே இல்லாம செஞ்சுட்டு இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல நீங்க படிச்ச படிப்புக்கு ஏத்த மாதிரியும் உங்களுக்கு பிடிச்ச மாதிரியும் ஒரு வேலை கிடைக்குமுங்க. நீங்க ஒரு அரசாங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, இல்ல ஒரு ஐடி துறைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பிரைவேட் வேலைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, பேங்க் துறைக்கு ட்ரை பண்ணாலும் சரி, எங்க வேலைக்கு ட்ரை பண்ணாலும் அந்த ஜாப் அப்படிங்கிறது உங்களுக்கு நிச்சயமா கிடைக்க போகுதுங்க. கோர்ட்டு கேஸ்ன்னு ரொம்ப நாட்களா அலைஞ்சிட்டு இருந்தவங்களுக்கு அந்த கேஸ் விரைவில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வருமுங்க. சொத்து பிரச்சனையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியுமுங்க. சனி பகவானுடைய பார்வை உங்களுக்கு நேரடியாகவே இருக்குதுங்க. இதன் மூலமா வருமானம் அப்படிங்கிறது பல வழிகள்ல வருமுங்க. தொழில்ல லாபம் சற்று அதிகமாகவே கிடைக்குமுங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் புதிய பொறுப்புகள், புதிய பதவிகள் எல்லாமே தானாகவே உங்களை வந்து சேருமுங்க. ராகு கேதுவால உங்களுடைய செல்வாக்கு உயருமுங்க. உடல் ஆரோக்கியம் மேம்பட்டும் சங்கடங்கள் நீங்குமுங்க. மறைமுகமா உங்க தொழில் வாழ்க்கையிலும் சரி, இல்லற வாழ்க்கையிலும் சரி நிறைய நபர்கள் வந்து தொல்லை கொடுத்திருப்பாங்க. இனி அவர்களுடைய தொந்தரவு முழுவதுமாகவே இருக்காதுங்க. கடந்த காலகட்டங்கள்ல நீங்களும் ஒரு கம்பெனில இரவு பகல் பார்க்காம உழைச்சிட்டு இருந்திருப்பீங்க. உங்களுடைய சொந்த கம்பெனியா நினைச்சு வேலை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு இது நாள் வரைக்கும் சரியான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறது கிடைச்சிருக்காதுங்க. உங்களுக்கு அப்புறமா கூட நிறைய பேர் அந்த வேலைக்கு வந்திருப்பாங்க. அவங்களுக்கு நிறைய சலுகை எல்லாமே கிடைச்சு நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு போயிருப்பாங்கங்க. ஆனா நீங்க மட்டும் எப்படி வேலைக்கு போய் சேர்ந்தீங்களோ அதே மாதிரி தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்திருப்பீங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்களுக்கு சம்பள உயர்வு, பதவி உயர்வு, உங்களுக்கு மேலே இருக்கக்கூடிய அதிகாரிகளோட ஆதரவு முதற்கொண்டு உங்களுக்கு கிடைக்க போகுதுங்க. இனி உங்க வார்த்தைக்கு மதிப்பும் மரியாதையும் கிடைக்க போகுதுங்க. அந்தஸ்துல நீங்க எதிர்பார்த்த உயர்வுக்கு போக போறீங்க. இனி நினைச்சது எல்லாமே நடக்குமுங்க. தொழில்ல வியாபார தடைகள் அனைத்தும் விலக போகுதுங்க. லாபம் அதிகமா கிடைக்குமுங்க. முன்னேற்றம் உண்டாகுமுங்க. வரவேண்டிய பணம் விரைவில் உங்க கைக்கு வந்து சேருமுங்க. குடும்பத்தில இருந்த நெருக்கடிகள் விலகுமுங்க. செல்வாக்கு அந்தஸ்து உயருமுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை தருமுங்க. தெய்வ சிந்தனை அதிகமாகுமுங்க. பெரியவர்களோட உதவிகள் தக்க சமயத்துல உங்களுக்கு கிடைக்குமுங்க. உறவில் இருந்த சண்டை சச்சரவு முழுவதுமா விலகுமுங்க. புதிய நண்பர்கள் உங்களுக்கு உதவி செய்வாங்க. தொழில்ல ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்குமுங்க. முடங்கி கிடந்த நிறுவனங்கள் மீண்டும் இயங்குமுங்க. வியாபாரத்துல எதிர்பார்த்த லாபம் கிடைக்குமுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் கண்டிப்பா உங்களுக்கு வெற்றியை தருமுங்க. கடந்த காலகட்டங்கள்ல திருமண நிலை அப்படிங்கிறது நிறைய பிரச்சனையும் சிக்கலையும் நீங்க சந்திச்சிருப்பீங்க. ஆனா இந்த 2026 திருமண வாழ்க்கையில அடியெடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவே பார்க்கப்படுதுங்க. காதல்ல கடந்த காலகட்டங்கள்ல நிறைய பிரச்சனை சந்திச்சிருப்பீங்க. இந்த வருஷம் பாத்தீங்கன்னா காதலும் உங்களுக்கு விரைவில் கை கொடுமுங்க. பிரிந்திருக்கக்கூடிய கணவன் மனைவி எல்லாமே பாத்தீங்கன்னா நீங்க டைவர்ஸ் அப்ளை பண்ணிட்டு வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. அப்படின்னா சண்டை போட்டு தனியா பிரிஞ்சு கூட தனியா வாழ்ந்துட்டு இருப்பீங்க. நீங்க மீண்டும் ஒருவரை ஒருவர் சந்திக்கிற வேலையில கிடைக்கிற சந்தித்து பேசக்கூடிய வாய்ப்பு கிடைக்கிற பட்சத்துல கண்டிப்பா இருவரும் ஒன்றா இணைந்து வாழ்வீங்கங்க. குழந்தை பாக்கியத்திற்காக ஏங்கிய நபர்கள் வந்து பாத்தீங்கன்னா எங்களுக்கு மேரேஜ் ஆகி 3 வருஷம் ஆகுது சாமி, 5 வருஷம் ஆகுது, 8 வருஷம் ஆகுது, நாங்களும் போகாத ஹாஸ்பிட்டல் இல்ல, பார்க்காத ட்ரீட்மெண்ட் இல்ல, வாரத்துல 3 நாள் கோயில் வழிபாடு செய்யறோம், ஆனா எங்களுக்கு குழந்தை பாக்கியம் இல்ல சாமி அப்படின்னு நிறைய நபர்கள் சொல்றீங்க. விரைவில் வரக்கூடிய ஒரு 3 மாதத்துக்குள்ள உங்களுக்கு உடல் சார்ந்த பிரச்சனைகள் அனைத்தும் முழுவதுமா நிவர்த்தியாகி நிச்சயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது உண்டாகுமுங்க. இனி வரக்கூடிய நாட்கள்ல கடினமான காரியத்தையும் சுலபமா செஞ்சு முடிப்பீங்க. உங்க எளிமையான பேச்சு திறமையால நீங்க அனைவரையுமே கவர்ந்து இழுப்பீங்க. சமூகத்துல உங்க பெயருக்கும் புகழுக்கும் படிப்படியா முன்னேற்றம் வரப்போகுதுங்க. சிலருக்கு படிப்பதற்காகவும் வேலை விஷயமாகவும் தொழில் விஷயமாகவும் வெளியூர் மற்றும் வெளிநாடு போகக்கூடிய வாய்ப்புகள் எல்லாமே கிடைக்க போகுதுங்க. குடும்பத்துல கடந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு சுப நிகழ்ச்சியுமே நடந்திருக்காதுங்க. இதை நினைச்சு வீட்டுல இருக்கக்கூடிய பெரியவங்க எல்லாமே ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு இருந்திருப்பாங்க. ஆனா இனி வரக்கூடிய நாட்கள்ல உங்க குடும்பத்துல திருமணம், சீமந்தம், புதிதா வீடு கட்ட ஆரம்பிப்பீங்க. கிரகப்பிரவேசம் போன்ற சுப நிகழ்ச்சிகள் எல்லாமே நடக்க போகுதுங்க. விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஆண்களோ பெண்களோ, அரசு வேலையோ தனியார் வேலையோ கூலி வேலையோ, நீங்க எதிர்பாராத வருமானம் அப்படிங்கிறது உங்களுக்கு 2 மடங்கா இரட்டிப்பு மடங்கா கிடைக்க போகுதுங்க. சேமிப்பு அப்படிங்கிறது பண மடங்கா உயரப்போகுதுங்க. இதன் மூலமா கடந்த காலகட்டங்களில் ஏற்பட்ட கடன் பிரச்சனை அனைத்தும் வரக்கூடிய நாட்கள்ல முழுவதுமாவே நிவர்த்தியாக போகுதுங்க. இந்த வருடத்துக்குள்ள ஒரு பைசா கடன் இல்லாம அனைத்து விதமான கடன்களையுமே கட்டி முடிக்க போறீங்க. இனி உங்களுடைய வளர்ச்சியை கண்டு உங்களுடைய நண்பர்கள், சொந்தக்காரங்க, குடும்ப உறவுகளே உங்களுக்கு எதிரிகளாகவும் துரோகிகளாகவும் மாறக்கூடிய வாய்ப்புகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்குதுங்க. முடிஞ்ச அளவுக்கு தவறான உறவுகளுடைய பழக்க வழக்கங்கள், தீய மது பழக்க வழக்கங்கள் இருக்கும் பட்சத்துல உடனடியா அவற்றிலிருந்து வெளியேறுவது உங்களுக்கு ரொம்பவுமே நல்லதுங்க. உங்களை எப்படியாவது அழிச்சிடணும்னு நிறைய பேர் நினைப்பாங்கங்க. ஆனா அவங்கனால இந்த 2026ல உங்களை எதிர்கொள்ளவே முடியாதுங்க. விருச்சிகத்துக்கு ஏற்றமான பலன்கள் உண்டாகும் காலகட்டமுங்க. ராசி அதிபதி செவ்வாய் குரு மற்றும் சனியின் பார்வையில சூரியன், சுக்கிரன், புதனுடன் இணைந்துள்ளாருங்க. கடன் தொல்லை அகலுமுங்க. போதிய தன வரவால குடும்பத்துல நிம்மதி நீடிக்குமுங்க. சிலரின் இளைய சகோதரர் உதவிக்கரம் நீட்டுவாருங்க. புதிய தொழில் முயற்சிக்கு தேவையான நிதி உதவி கிடைக்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்கள் அலுவலகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல மற்றவர்களிடம் கூறாமல் இருப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. முக்கியமான தேவைகள் நிறைவேறுமுங்க. பார்த்து சென்ற வரனின் முடிவிற்காக காத்திருப்பது மன அழுத்தத்தை ஏற்படுத்தலாமுங்க. திருமண முயற்சியை ஒரு வாரம் ஒத்தி வைக்கலாமுங்க. வீட்டு வாடகை உயருமுங்க. சொத்தை அடமானம் வைத்து சில்லறை கடனை அடைப்பீங்க. கடன் தொல்லையிலிருந்து இடைக்கால நிவாரணம் உண்டாகுமுங்க. சகோதர சகோதரிகளிடம் புரிதல் குறையுமுங்க. வெளி உணவுகளை நீங்க தவிர்க்கணுமுங்க. நெருக்கமானவர்களிடம் இருந்து சற்று விலகி இருக்கணுமுங்க. இந்த காலகட்டத்துல ராசிநாதன் செவ்வாயின் சஞ்சாரத்தால அனுகூலமான பலன்களை நீங்க பெறுவீங்க. மறைமுக எதிர்ப்புகள் குறையுமுங்க. எடுத்த காரியத்துல ஏற்பட்ட தடை தாமதம் நீங்குமுங்க. உடல் ஆரோக்கியம் பெறுமுங்க. வழக்குகள் தகராறுகள்ல சாதகமான பலன் கிடைக்குமுங்க. எந்த ஒரு விஷயத்திலும் மிகவும் அக்கறை காட்டுவீங்க. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் நீங்குமுங்க. உத்தியோகத்துல இருப்பவர்களுக்கு உற்சாகமா காணப்படுவீங்க. குடும்பத்துல இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்குமுங்க. கணவன் மனைவிக்கு இடையில இருந்த மனக்கசப்பு மாறுமுங்க. தாய் வழி உறவினர்களிடம் இருந்து வந்த மனக்கசப்புகள் நீங்க போகுதுங்க. பெண்கள் எந்த ஒரு செயலையும் மிகவும் அக்கறையுடன் செய்து முடிப்பீங்க. கலைத்துறையினருக்கு பணிகள்ல கவலைகள் இருந்தாலும் நிறைவாக முடியுமுங்க. அரசியல் துறையினருக்கு மனோதிடம் உண்டாகுமுங்க. மாணவர்கள் கல்வியில முன்னேற்றம் காண்பதுல கொஞ்சம் வேகம் காட்டுவீங்க. எதிலும் உற்சாகத்துடன் ஈடுபடுவீங்கங்க. விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த காலகட்டத்துல மிக மிதமான பலன்கள் இருக்குமுங்க. சில இடங்கள்ல வேலைகளோட அழுத்தம் இல்லாமல் இருக்குமுங்க. சில இடங்கள்ல சவாலா இருக்குமுங்க.
உத்தியோக ரீதியா ஊதிய உயர்வு வரலாமுங்க. ஆனா எதிர்பார்த்த ஒரு காரியம் கொஞ்சம் தடையில்லாமல் நடக்குமுங்க. வியாபாரத்துல விற்பனையும் வருமானமும் அதிகரிக்குமுங்க. புதிய முயற்சிகள்ல எச்சரிக்கையா ஈடுபடலாமுங்க. குடும்பத்துல புரிந்துணர்வு இல்லாத நிலை உண்டாகலாமுங்க. பிள்ளைகளால மன நிம்மதி கிடைக்குமுங்க. அலுவலகத்துல இருக்கிறவர்களுக்கு இணக்கமான சூழ்நிலை இருக்குமுங்க. எதிர்பார்த்த மாறுதல் வர தாமதமாகலாமுங்க. வியாபாரத்துறையை பொறுத்தளவு பொருளாதார முன்னேற்றம் ஏற்படுமுங்க. தொழிலை விரிவுபடுத்த ஏற்றதுக்கு தகுந்த காலம்னு இது சொல்லலாமுங்க. குடும்பத்துல இருந்த விவகாரங்கள் தீருமுங்க. பிள்ளைகளால சிரமங்கள் ஏற்படலாமுங்க. பெரியோர்களோட அன்பு கிடைக்குமுங்க. பிள்ளைகளோட கல்விக்காக சேமிப்புல அக்கறை செலுத்தலாமுங்க. கலைத்துறையினருக்கு திறமை, நீங்க உங்க திறமையை வெளிப்படுத்துவீங்க. புதிய முதலீடுகள்ல நம்பிக்கையா இறங்கலாமுங்க. சந்திரனோட இடப்பெயர்ச்சி ஏற்ற இறக்கமான பலன்களை கொண்டு வருமுங்க. குரு பகவான் 8ல இருப்பதால அவிமிருத்த யோகம் விலகி நன்மை உண்டாகுமுங்க. வியாபார விஷயத்துல அவசரப்பட்டு எந்த முடிவும் எடுக்க வேண்டாமுங்க. புதிய முதலீடுகளை மிக கவனமா செய்ய வேணுமுங்க. இந்த காலகட்டம் விருச்சிகராசிக்காரங்கள் தங்க தொழில், உத்தியோகம், வியாபாரம், குடும்பம் எல்லா தேவைக்காக நீங்க பாடுபட வேண்டுமுங்க. பண விஷயத்துல மிக நிதானமா நடந்து கொள்ளணுமுங்க. பெரியோர்களோட ஆசி கிடைக்குமுங்க. அடுத்தது உங்களுடைய நட்சத்திரங்களுக்கான பலன்களை பார்க்கலாங்க. முதலாவதா இருக்குது visakam 4ஆம் பாதம்ங்க. இந்த காலகட்டத்துல நீங்க எடுக்கும் முயற்சிகளுக்கு தடைகளுக்கு பின் தான் வெற்றி கிடைக்குமுங்க. உடல் ஆரோக்கியத்துல அடிக்கடி பாதிப்புகள் உண்டாகி மருத்துவ செலவுகள் ஏற்படுமுங்க. குடும்பத்துல ஏற்படக்கூடிய பிரச்சனைகளால மன நிம்மதி குறையுமுங்க. தேவையற்ற செலவுகளை குறைத்து கொண்டால் கடன்களை தவிர்க்கலாமுங்க. எந்த ஒரு புதிய முயற்சியிலும் பெரிய தொகை ஈடுபடுத்துவதை தவிர்ப்பது நல்லதுங்க. கொடுக்கல் வாங்கல்ல பிறரை நம்பி முன்ஜாமீன் கொடுப்பதை தவிர்க்கணுமுங்க. ரெண்டாவதா பாத்தீங்கன்னா அனுச நட்சத்திரக்காரங்க. இந்த காலகட்டத்துல உங்க தொழில் வியாபாரத்துல மறைமுக எதிரிகளோட தொல்லைகளை அதிகரிக்குமுங்க. உத்தியோகஸ்தர்களுக்கும் எதிர்பாராத இடமாற்றங்கள் கிடைக்கப்பெற்று குடும்பத்தை விட்டு பிரியக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்படுமுங்க. மாணவர்கள் கல்வியில சற்று ஈடுபாட்டுடன் செயல்பட்டால் எதிர்பார்த்த மதிப்பெண்களை பெற முடியுமுங்க. உடல் நலனில கவனம் செலுத்த வேண்டி இருக்குமுங்க. புத்திரர்களால மன சஞ்சலங்களும் தேவையற்ற வீண் செலவுகளும் அதிகரிக்குமுங்க. கொடுக்கல் வாங்கல்ல சிந்தித்து செயல்படுவது நல்லதுங்க. மூன்றாவதா பாத்தீங்கன்னா கேட்டையுமுங்க. இந்த காலகட்டத்துல முயற்சிகள்ல தடைகள் நிலவினாலும் எதிர்நீச்சல் போட்டாவது வெற்றி வாய்ப்புகளை நீங்க பெறுவீங்கங்க. பொருளாதார நிலையில கடுமையான நெருக்கடிகளை சந்திப்பீங்கங்க. உற்றார் உறவினர்களிடையே வீண் விரோதங்கள் உண்டாகுமுங்க. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளும் ஏற்படுமுங்க. தொழில் வியாபார நிலையில அதிகமான போட்டிகளால லாபம் குறையுமுங்க. கூட்டாளிகளும் சாதகமின்றி செயல்படுவாங்கங்க. எதிர்பார்க்கும் கடனுதவிகளும் தாமதப்படுவதால பொருளாதார நெருக்கடிகள் ஏற்பட்டு அபிவிருத்தி குறையுமுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்டமான எண்கள் பாத்தீங்கன்னா 9 மற்றும் 3ங்க. வழிபட வேண்டிய தெய்வம் பாத்தீங்கன்னா குன்றக்குடி முருகனுங்க. உங்களுக்கான பரிகாரத்தை சொல்றேன், நீங்க நோட் பண்ணிக்கோங்க. தினமும் காலையில வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி கீழ்காணும் பாடலை 27 முறை பாராயணம் செய்யணுமுங்க. ரத்தத்தில் ஊறுகின்ற வீரத்தை சித்தத்தில் ஏற்றி வைக்கும் செவ்வாயே, வித்தைகளும் வெற்றிகளும் தருகின்ற வித்தகனே, அருள் செய்வாய் போற்றி போற்றி.
அடுத்ததா இன்னொரு பரிகாரம் சொல்றேன், அதையும் நீங்க நோட் பண்ணிக்கோங்க. குலதெய்வத்தை வணங்கி வர குடும்ப பிரச்சனை தீருமுங்க. காரிய வெற்றி உண்டாகுமுங்க. தொழில் வியாபாரம் சிறக்குமுங்க. மேலும் உங்க வாழ்க்கை சிறப்பா இருப்பதற்கு சிவபுராணம் படிப்பது உங்களுக்கு நன்மையை தருமுங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, அப்படியே சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.